ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, தைப்பூசம் நின்று நான் என்னென்ன வேலை பண்ணேன், நான் எப்படியெல்லாம் சாமி கும்பிட்டேன், நாங்கள் எங்கே போயிருந்தோம் அப்படின்ற ஃபுல் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் வந்து நான் இன்றைக்கி ஒரு நாலு மணிக்கு எழுந்து வழக்கம் போல் எல்லா வேலையும் செஞ்சுட்டு எல்லா வேலையுமே நைட்டே முடித்து வச்சுட்டு இருந்தேன். வழுக்கெல்லாம் ஏற்றி பூஜை பண்ணிவிட்டு பூஜை பண்ணிவிட்டு சன் டிவியில் வள்ளிமலை கோயில் அந்த ஆலய தரிசனம் போட்டிருந்தாங்க. அது உக்காஞ்சி அப்படியே கொஞ்ச நேரம் சாமி பார்த்துட்டு வழுக்கெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு வழுக்கெல்லாம் ஏற்றிட்டு அதுக்கப்புறமா வேல் அபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எட்டு டு ஒன்பது இதுதான் செவ்வாய்க்கிழமை ஓர நேரம், அதாவது நல்ல நேரம். அந்த நேரத்தில் வேல் அபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஏற்கனவே இதுக்கு முன்னாடி ஒரு டைம் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த தைப்பூசத்தை நின்று நம்ம முருகர் வந் முருகருக்கு வேல் வந்த நாள் அப்படின்றதுனால ரொம்பவுமே விசேஷமான நாள் அப்படின்றதுனால வேல் அபிஷேகம் பண்ணால் நம்ம நினச்சது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படின்றதுனால வேல் அபிஷேகம் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டு எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். காலையில் ஒரு நா அஞ்சு மணிக்கு வழுக்கு ஏற்றி ஒரு ஆறு ஆறரை வரைக்கும் வழுக்கு எரிஞ்சிருந்தது. அதுக்கப்புறமா குளிர் வச்சுட்டு அதுக்கப்புறமா இப்போ வேல் அபிஷேகம் பண்ணுறதுக்கு முன்னாடி விளக்கெல்லாம் ஏற்றிட்டு எல்லாத்தையும் ரெடி, வெற்றிலை தீபம் போடுறதுக்கு எல்லா வெற்றிலைக்கு குங்கும மஞ்சள்லாம் வச்சு காம்பு அந்த காம்புகளை அந்த அகல் விளக்குலேயே போட்டு நெய்யெல்லாம் ஊற்றி அதுக்கு திரியெல்லாம் போட்டு வச்சுட்டேன். வேல் அபிஷேகத்துக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் பால் தான் முதல்ல தண்ணி ஊற்றி அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பால் ஊற்றிருந்தேன். பால் அபிஷேகம் பண்ணிவிட்டு ஒவ்வொரு அபிஷேகம் பண்ணதுக்கப்புறமா இந்த கற்பூரம் காமிக்கலாம், இல்லைனா நெய் தீபம் காமிக்கலாம். நான் வந்து சாம்பிராணி இருந்தது அதை தான் காமிச்சிருந்தேன். எல்லாத்து எல்லா அபிஷேகமும் பண்ணி முடிச்சுட்டு எனக்கு தெரிஞ்ச மாதிரி சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன். அபிஷேகம் பண்ணிவிட்டு குங்கும மஞ்சள் வச்சுட்டு அந்த சாம்பிராணி இருக்குல்ல, அந்த சாம்பிராணியை காமிச்சு பூ போட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த சாம்பிராணி போட்டு அபிஷேகம் பண்ணிகிட்டு இருந்தேன். இதே மாதிரி வந்து நானும் மூணு அபிஷேகம் பண்ணியிருந்தேன். த முதல்ல வந்து பால், அதுக்கப்புறம் பன்னீர் இருந்தது, அதுக்கப்புறமா சந்தனம், இது மூணு வச்சு தான் நான் அபிஷேகம் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி எனக்கு மனசுக்கு ரொம்பவுமே நிறைவாக இருந்தது. இந்த அபிஷேகம் பண்ணுறப்ப நான் வந்து சரவண பவன் சொல்லியிருந்தேன். வெளி அபிஷேகம் பண்ணுற வரைக்குமே சரவண பவ சரவண பவ சரவண பவ அப்படின்னு தான் சொல்லிகிட்டு இருந்தேன். சொல்லிவிட்டு வே எல்லா அபிஷேகமும் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து நெய் இப்படி பார்க்குறப்ப இந்த மாதிரி தான் இருந்தது. அபிஷேகமெல்லாம் பண்ணி நெய் தீபமெல்லாம் ஏற்றுனதுக்கப்புறமா வெற்றிலை தீபம் போட்டுட்டு பார்க்கறதுக்கு இந்த அளவு தான் இருந்தது.
முருகனுடைய அருள் எல்லாருக்குமே கிடைக்கட்டும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த இதெல்லாம் அப்படியே வழுக்கு ஒரு ஒரு அரை மணி நேரம் போல் எரிய விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எரிய விட்டுருந்தேன். எரிய விட்டதுக்கு அப்புறமா இதுக்கு வேலுக்கு வந்து பூ போடாமல் இருந்ததுனால வேல் வச்சுட்டு அதுக்குமே சாமந்தி பூ போட்டு அழகாக அலங்காரமெல்லாம் பண்ணி தீபமெல்லாம் ஏற்றி முடித்தாச்சு. அதுக்கப்புறமா பக்கத்தில் ஏதாச்சும் கோயிலுக்கு போய் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். இந்த கோலம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து நைட்டே போட்டு வச்சுட்டேன். இங்கேயும் உள்ளே இருக்கிற மயில் கோலமும் நேற்றே போட்டுட்டேன். நைட் போட்டு இருந்தேன். நைட்டு தூங்கிறதுக்கு ஒரு பதினோரு மணி போல் ஆயிடுச்சு. இதெல்லாம் போட்டு முடிச்சுட்டு வீடு எல்லாமே சுத்தம் பண்ணி எல்லா வேலையும் முடித்து வச்சுட்டேன். காலையில் எழுந்து எண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கு கொளுத்தினேன் தான் நான் குளிச்சுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வந்து ரத்னகிரி கோயிலுக்கு போயிருந்தோம். நிறைய ஜனம் ஃப்ரெண்ட்ஸ், போகிறதுக்கு கால் வைக்கிறதுக்கு கூட இடம் இல்லாத அளவுக்கு இருந்தது. போயிட்டு நல்லபடியாக நெய் தீபமெல்லாம் போட்டுட்டு முருகருடைய அருளை நல்லபடியாக வாங்கிட்டு வந்தாச்சு. நான் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் ரத்னகிரி கோயிலுக்கு போகிறேன். நான் வந்து எப்பவுமே முருகர் கோயில்னால் வள்ளிமலையில் இருக்கிற கோயில் தான், அதுதான் எங்களுக்கு கிட் அது கிட்டன்றதுனால வள்ளிமலை கோயிலுக்கு தான் போயிடுவோம். ஃபஸ்ட் டைம் ரத்னகிரி கோயிலுக்கு போயிட்டு பிரசாதம்லாம் வாங்கின்னு வந்துட்டு அங்கேயே பொட்டெல்லாம் வச்சுக்கின்னு புதுசாக இந்த ஹேண்ட்பேக் வாங்கியிருந்தேன். ஏன்னா நான் வாங்குகிற பேக் எல்லாமே அறுந்து போயிருந்ததுனால அந்த புதுசாக ஒரு ஹேண்ட்பேக் நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்து வாங்கியிருந்தேன். இந்த ரெண்டு டாய்ஸ் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறமா கோயிலுக்கு போய் வந்தாலே வே கடலப்பொரி வாங்கணுன்றதுனால கடலப்பொரி கொஞ்சமாக இன்றைக்கி விரதம் இருக்கிறேன் அப்படின்றதுனால கொஞ்சமாக ஃப்ரூட்ஸும் வாங்கிட்டு வந்திருந்தேன். குட்டி பொண்ணு ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. அவ்வளோதான்.